அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அரை கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி நுணுக்கி எடுத்து வச்சாச்சு. மூணு ஏலக்காய், இது வந்து சோம்பு வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ நுணுக்கி வச்சுருக்கேன் ஒரு ஒரு சில அளவுக்கு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அரிசி மாவில் வந்துட்டு இங்கே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம இடியாப்பத்துக்கு பிணைவோம்ல, அந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஒலை ஊற்றி ஒலையை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒலை கொதிக்கட்டும் நல்லா. இப்போ வந்துட்டு தண்ணியில் வந்து நம்ம மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு மண்டவெல்லம் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே போயிட்டு நம்ம இது கொதிக்கிறதுங்குனையும் நம்ம உருண்டை உருட்டிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த இனிப்பு சுவையை வந்து தூக்கி தரும் நமக்கு அதிகமாக. இப்போ நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். ஒவ்வொரு பேட்சாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஃபுல்லாத்தையும் நம்ம போட்டோம்னா அதிகமாக அது வேகிறதுக்கு ரொம்ப சிரமம். இது வந்து ஒவ்வொரு பேட்சாக நம்ம போட்டுட்டோம்னா டக்கு டக்குன்னு வெந்துடும். இப்போ உருட்டி வச்சுருக்கேன், இந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சின்னதாக போட்டுகிட்டே இருங்க. நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பால் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்துட்டு நம்ம அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல் இந்த இதெல்லாம் நாங்கள் செஞ்சு போட்டு நாங்கள் விளையாடிட்டு இருப்போம். அதுதான் எங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை சின்ன வயசில் அவ்வளோ அருமையாக நாங்கள் உருட்டி விளையாடிட்டு இருப்போம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.